மத்திய அரசின் இடைக்கால பட்ஜெட்டில் தமிழ்நாட்டிற்கென தனித்துவமான திட்டங்கள் இல்லாதது பெரிய ஏமாற்றம் அளிக்கிறது என அம்மா மக்கள் முன்னேற்ற கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran விமர்சித்துள்ளார். கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran மத்திய அரசின் இடைக்கால பட்ஜெட் குறித்து இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில், வருமான வரி விலக்கு உள்ளிட்ட ஒரு சிலவற்றை தவிர வாக்குகளை வாங்குவதற்காக வார்த்தை ஜாலங்கள் நிறைந்த காகித பூமாலையாக மத்திய அரசின் இடைக்கால பட்ஜெட் அமைந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். கடந்த நான்கே முக்கால் ஆண்டுகளாக அனைத்து தரப்பு மக்களையும் தன்னுடைய அதிரி புதிரியான நடவடிக்கைகள் மூலம் கசக்கி பிழிந்து வந்த மத்திய அரசு முழுக்க முழுக்க நாடாளுமன்ற தேர்தலை மனதில் வைத்து இடைக்கால பட்ஜெட்டை தாக்கல் செய்திருப்பதாகவும் அவர் விமர்சித்துள்ளார். தனிநபர் வருமான வரி விலக்கு ஐந்து லட்சம் ரூபாயாக அதிகரிக்கப்பட்டிருப்பது பண மதிப்பிழப்பால் நடுத்தர மக்கள் பட்ட காயங்களுக்கு சிறு ஆறுதலாக இருக்கிறது என்றும், அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கான ஓய்வூதிய திட்டம், பணிபுரியும் பெண்களுக்கான மகப்பேறு விடுப்பு காலம் அதிகரிப்பு போன்றவையும் வரவேற்கத்தக்கவை என்றும் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரத்தில் இரண்டு ஹெக்டேர் வரை நிலம் உள்ள விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் என்ற அறிவிப்பு மேலோட்டமாக பார்த்தால் நம்மை தருவது போல் நன்மை தருவது போல தெரிந்தாலும் விவசாயிகளை தொடர்ந்து கையேந்தி நிற்பவர்களாகவே வைத்திருக்கும். சாகுபடிக்காக செலவிடும் தொகையில் இருந்து ஐம்பது சதவிகிதம் அதிகமாக வைத்து விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயிப்போம் என்று இரண்டாயிரத்தி பதினான்கில் சொல்லி ஆட்சிக்கு வந்தவர்கள் அதை செய்ய முடியாததன் தோல்வியை இதன் மூலம் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். இப்போது புதிதாக இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்குள் விளைபொருட்களுக்கான விலையை இரண்டு மடங்காக உயர்த்துவோம் என்று சொல்வது நம்பும்படி இல்லை. அதேபோல மீனவர்களுக்கான தனி அமைச்சகம் அமைக்கப்படும் என்று கடந்த இரண்டாயிரத்தி பதினான்கு தேர்தலின் போது ராமேஸ்வரத்தில் கொடுத்த வாக்குறுதி இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு இப்போதுதான் அவர்களுக்கு நினைவுக்கு வந்துள்ளது. அதுவும் கூட வெறும் அறிவிப்புதான் என்றும் இது மீனவ சமுதாய மக்களை ஏமாற்றும் செயல் என்றும் திரு TTV Dinakaran குறிப்பிட்டுள்ளார். மேலும் முறையான திட்டமிடல் இல்லாமல் அவசர கோலத்தில் செயல்படுத்தப்பட்ட ஜிஎஸ்டி வரி விதிப்பு முறையால் நசுங்கி கிடக்கும் சிறு குறு தொழில்களை மீட்டெடுக்க பெரிய அறிவிப்புகள் இல்லாதது வருத்தம் அளிக்கிறது. தமிழகத்தில் மட்டுமே ஐம்பதாயிரம் தொழிற்சாலைகள் முற்றிலுமாக மூடப்பட்டதாக தமிழக அரசே ஒப்புக்கொண்டிருக்கிறது. இப்படி உள்ளூர் தொழிற்சாலைகளை முடக்கிவிட்டு உலக அளவில் ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டம் வெற்றி என்பதை எப்படி ஏற்க முடியும் என்றும் திரு TTV Dinakaran கேள்வி எழுப்பியுள்ளார். நாற்பத்தைந்து ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு வேலை வாய்ப்புகள் சரிந்து போயிருப்பதாக புள்ளி விவரங்கள் வெளியாகி இருக்கிற நேரத்தில் இடைக்கால பட்ஜெட்டில் புதிய வேலைகளை வழங்குவதற்கான ஆக்கப்பூர்வமான திட்டங்கள் எதுவும் இல்லாதது ஏமாற்றம் அளிக்கிறது.
அதற்கு பதிலாக ஒரு கோடி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு திறன் பயிற்சி அளிக்கப் போவதாக கூறியிருப்பது இனிப்பு என தாளில் எழுதி காட்டுவிட்டு சுவைக்கும் பாருங்கள் என்பதை போன்று இருக்கிறது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஒருபுறம் தங்கள் அரசை பற்றி மக்களுக்கு தெரிவிக்க பிரதமர் கடிதம் எழுதி கொண்டிருக்கிறார். மற்றொரு பக்கத்தில் இன்னும் ஐந்து ஆண்டுகளில் ஒரு லட்சம் டிஜிட்டல் கிராமங்கள் உருவாக்கப்படும் என்கிறார்கள். மொத்தத்தில் சொன்னதை எல்லாம் விட்டுவிட்டு புதிதாக இரண்டாயிரத்தி முப்பது இந்தியா தொலைநோக்கு திட்டம் என்று புதிதாக ஒன்றை அறிவிக்கப் போவதாக தெரிவித்திருப்பது மக்களை ஏமாற்றுவதற்காக என்பது மட்டும் புரிகிறது. கடந்த பட்ஜெட்டுகளைப் போலவே தமிழ்நாட்டிற்கு என தனித்துவமான திட்டங்கள் எதுவும் இல்லாதது பெரிய ஏமாற்றம் அளிக்கிறது என்றும் மத்திய அரசை பொறுத்தமட்டில் தமிழகத்தை எப்போதுமே மாற்றாந்தாய் மனப்போக்குடன் நடத்தி வருவதற்கு இதுவும் ஒரு உதாரணம் என்றும் திரு TTV Dinakaran விமர்சித்துள்ளார். இதனை மாற்றி தமிழ்நாட்டின் குரலை டெல்லியில் வலுவாக ஒலிப்பதற்கு ஏற்ற சூழலை வருகிற தேர்தலில் தமிழக மக்கள் உருவாக்குவார்கள் என கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran உறுதிபட தெரிவித்துள்ளார்.